Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் தேர்ட்டி. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட்டெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிலோ வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு வந்து இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ఇక్కడనే ఉండాలి.